ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கிது. சீட்டு கிடைச்ச உடனே அவங்க வந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ளே குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி காலேஜில் சொல்கிறாங்க. அந்த பையனால் அமௌண்ட்டை பே பண்ண முடியலை. ஒரு சம் டைம்ஸ் டிலே ஆகுது. அதை எதிர்த்து அந்த காலேஜ் வந்து அந்த பையனுக்கு சீட்டை கேன்சல் பண்ணி விட்றாங்க. அவங்க ஒரு நேஷனல் கமிஷனுக்கும் அல்லது ஒரு ஹைகோர்ட்டுக்கும் அப்ரோச் பண்ணுறாங்க. அங்கே எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. அதனால் அவங்க சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த பையனுக்கு சீட் கிடச்சிச்சா கிடைக்கலையா, கோர்ட்டில் என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாராவது உன் பையன் என்ன சாதிச்சான்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அம்மா, ஒரு நாள் வரும், உன் பையன் என்ன சாதிச்சாங்கிறத ஊரே வந்து உன்கிட்ட சொல்லும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஸ்டூடெண்ட் யார் அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட் பேர் வந்து அடல்குமார். அவங்க வந்து யூபியில் வசிக்கக்கூடிய ஒரு பவர்ட்டி லைன் கீழே இருக்கக்கூடிய அந்த குடும்பம். அந்த குடும்பம் வந்து தலித் சமூகத்தை சார்ந்ததாக வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருந்திருக்காங்க. அவங்க வந்து டெய்லி சம்ப வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடு என்ற ஒரு நிலைமையில இருக்குது. அந்த பையனுக்கு ஐஐடி தன்பாத் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஐஐடி தன்பாத்தில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து சீட்டு கிடைக்கிது. மூணு நாளுக்குள்ளே வந்து அவங்க வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவங்க பக்கத்தில் கூடிய அந்த வில்லேஜில் தெரிஞ்சவங்கள்ட்ட கடனை வாங்கி அந்த பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா மூணு நாளுக்குள்ளே ரெடி பண்ணி அமௌண்ட்டை கட்டிடுறாங்க. ஆனால் பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக கட்டிடுறாங்க. நாலு நாற்பத்தஞ்சுக்கு அமௌண்ட் கட்டியிருக்கணும். ஆனால் இவங்க அஞ்சு மணிக்கு அமௌண்ட்டை கட்டிடுறாங்க. இதனால் வந்து அவங்க வந்து சீட்டை கேன்சல் பண்ணி ஐஐடி தன்பாத் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதை எதிர்த்து வந்து அவங்க national commission for S C S T இருக்கு இல்லையா, அவங்கையும் ஹைகோர்ட் ஆஃப் ஜார்க்கண்ட் அங்கேயும் வந்து அவங்க கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அங்கே டிலே ஆகிட்டே இருக்குது. அப்போ அவங்க supreme court of India நம்ம த உச்சநீதிமன்றத்தை அவங்க அணுகும்போது தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டுக்கு அந்த கேஸ் மூலியம் முன்னாடி வருது. அவர் விசாரிக்கிற ரெண்டு பக்கம் என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது பெட்டிஷன் சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மயிலாட் இந்த மாதிரி இந்த பையனுடைய சூழல் வந்து இதுதான். இவங்க வந்து பிலோ பாவர்ட்டி லைன் கீழே இருக்காங்க. இவங்க வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலி. இவருடைய பதினாலாயிரத்தி ஐநூறு ரெடி பண்ணுறதுக்கே வந்து இப்போ நிறையா பேர்கிட்ட கடனாகவும் தானமாகவும் டொனேஷனாக வாங்கி தான் இந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணாங்க. இவங்க கட்டுறதுக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் லேட் ஆகிடுச்சு. இதனால் வந்து இவங்க சீட்டை கேன்சல் பண்ணது ஏற்றுக்கிற முடியாது. இந்த பையனை கண்டிப்பாக சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்துடுறாங்க. ரெஸ்பான்ஸ் சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பையன் வந்து ஆல்ரெடி மூணு மணிக்கே லாகின் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க அஞ்சு மணிக்கு தான் பே பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் எஸ்எம்எஸ் மூலியமாகவும் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ எனக்கு தெரியாது அப்படின்ற விஷயத்தை அவங்க சொல்ல முடியாது. நாலு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இவங்க அமௌண்ட் பே பண்ணியிருக்கணும், அதனால் அவங்க பே பண்ணலை அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் சைடு சொல்கிறாங்க. இதை விசாரித்த தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பையனுக்கு சீட்டு கொடுக்கறதுனால யாருமே பாதிக்கப்பட போகிறது கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்க படித்து வரதான் முன்னேற்றம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த பையன் நீங்கள் கண்டிப்பாக சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அந்த கீழே வந்து இவருக்கு நீங்கள் கொடுக்கணும், இது என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லி, என்னோட மீன்ஸ் supreme court ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுறாரு. இந்த பெட்டிஷன் சைடு இருக்கக்கூடிய அந்த Advocate இருக்கா இல்லையா, அவர் ஒரு சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த Advocate ஃபீ இதுவும் ப்ளஸ் கோர்ட் ஃபீ எல்லாத்தையுமே கூட நிறைய சீனியர் Advocate தான் ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு இன்ஃபார்மை வைக்கிறாரு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆல்ரெடி ஒரு கேஸ் இருந்திருக்கு. என்ன கேஸ் அப்படின்னா, Prince Jabir Singh versus Union of India இந்த கேஸில் வந்து தலித் ஸ்டூடெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஸ்டூடெண்ட் வந்து ஐஐடி மும்பையில் ஒரு லேட் டிலேவாக ஒரு ஃபீயை பே பண்ணுறாரு. அதனால் அவர் இதை கேன்சல் பண்ணிடுறாங்க. ஆனால் திரும்பி அவர் அவர் படிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க. இந்த பையனுக்கு சொல்லிடுறாங்க. இந்த ஒரு கேஸில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Atal Kumar versus the chairman ஜ joint seat authority writ petition number six nought nine bar two thousand twenty four இந்த கேஸின் கீழே தான் கொஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட் வந்து லேட்டாக பே பே பண்ணிட்டாங்க, அதனால் சீட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே தெரிஞ்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்றது நம்ம சேனலோட சார்பாக ஒரு கோரிக்கை. Thank you friends.